ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பரம ஆச்சாரியரான ஆளவந்தார் அருளி செய்த கீதார்த்த சங்கிரகத்தில் 32 ஸ்லோகங்கள் உள்ளது. அவத்திலே பகவத் தியான யோகோக்தி வந்தன ஸ்துதி கீர்த்தனைஹி லப்தாத்மா என்ன 30வது ஸ்லோகம். அதில் யோக சப்தத்தாலே சொல்லப்பட்ட ஓர் அர்த்தத்தை தான் நாம் இன்று அனுபவிக்கப் போகின்றோம். ஸ்ரீமன் நாதமுனிகளினுடைய குலம் சொட்டை குலம். இது சிரேஷ்ட குலம் என்னும் காட்டுகின்றார். அருள் பெற்ற நாதமுனி முதலான மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையிலே அருளி செய்தார். அப்படி அருள் பெற்ற நாதமுனின்னா காட்டு மன்னார்குடி மன்னனார் அருள் பெற்ற நாதமுனி என்னும் நம்மாழ்வார் அருளி செய்த நாதமுனி என்னும் இருவகையாக பொருள் சொல்லப்படுறது. ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் அனுகிரகம் பண்ணி 4000 உரைத்தார் என்று வைஷ்ணவ குரு பரம்பர பிரபாவத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சொட்டை குலத்திலே நம்மாழ்வார் அபிமானமே காரணமாக எம்பெருமானுடைய விசேஷ கடாட்சத்தாலே அந்த குலத்திலே தோன்றினார், இவர் தோன்றும்படிக்கு பண்ணினான் அப்படின்னு சொல்லப்படுறது. யாமுனாச்சாரியாரை பகவான் விசேஷித்து அபிமானித்தான் அப்படிங்கிறது குருவை காவலப்பனிடத்துல யோக ரகசியம் உபதேசம் பெற வந்தார், ஆள வந்தார். அப்போ அப்பனை அனுபவிக்கக்கூடிய பகவான் அவரை அமுக்கி கொண்டு எட்டி பார்த்தார்னு சரித்திரத்துல நாம் பார்க்கலாம். இந்த விஷயத்த சிக்கன அப்படின்னு திருவாய்மொழி பதிகத்துல பாசுர வியாக்கியானத்துல 24,000 சுருக்கமாகவும் ஈட்டில விஸ்தாரமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே ஆளவந்தாருக்கு குருகை காவலப்பன் அருளி செய்ததாக அருளி செய்யும் வார்த்தை அப்படின்னு அர்த்தமாகின்றது. இப்படி ஆழ்வார் அபிமானம் பெற்ற சொட்ட குலத்திலே உதித்தவர் நம் ஆளவந்தார். அவருக்கு கீதார்த்தங்களை எல்லாம் மணக்கால் நம்பி உபதேசித்து அருளினார். இந்த மணக்கால் நம்பி ஸ்ரீ ராமமிஸ்ரர் அப்படின்னு இவருக்கு ஒரு நாமம் உண்டு. 12 ஆண்டு காலம் ஆச்சாரியன் திருமாளிகையிலே சேவை பண்ணி கிடந்தார். மணக்கால் நம்பி அப்படிங்கிற திருநாமத்தை கொண்டவர். மணக்கால் நம்பி உபதேசிக்க தான் அறிந்த கீதார்த்தங்களை எல்லாம் ஆள வந்தார். கீதார்த்த சங்கிரகத்திலே வெளியிட்டு அருளினார். இந்த கிரந்தத்துல ஸ்லோகங்கள் 32. கடைசியிலே இதி கீதார்த்த சங்கிரகா என்று அருளி செய்திருக்கார். கீதார்த்த சங்கிரகத்துல முதற்கல் 4 ஸ்லோகங்கள், அதுக்கு பின்ன 18 அத்தியாய அர்த்தங்களை சங்கிரகிக்கக்கூடிய 18 ஸ்லோகங்கள், கடைசியிலே 10 ஸ்லோகங்களாக 32 ஸ்லோகங்களாக அமைந்திருக்கிறது இந்த கீதார்த்த சங்கிரகம்னு. கீதார்த்த சங்கிரகத்துல கடைசியில ஞானி வைபவம் அருளி செய்திருக்கார் ஆள வந்தார். ஞானி தூ பரமைக்காந்தி அப்படின்னு தொடங்கி வரக்கூடியதான ஸ்லோகம்.
ஆள வந்தார் சுவாமி நம்மாழ்வாரான ஞானியை திருவுள்ளத்தில கொண்டு இந்த ஸ்லோகங்களை அருளி செய்துள்ளார் அப்படிங்கிறது நமக்கு இங்கே தெரிய வருது. ஞானி தூ பரமைகாந்தி ததா தாத்ம ஜீவனஹா அப்படின்னு வரக்கூடிய ஸ்லோகம் 29வது ஸ்லோகம். இங்கே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமாக சொல்லப்பட்டது எல்லாமே நம்மாழ்வாருக்கு மிக பொருந்தியதாக இருக்கின்றது அப்படின்னும், ஆழ்வார் கண்ணனை தவிர மத்தோர் தெய்வம் பேணாதவர் அப்படிங்கிறத அவருடைய பாசுரங்கள்ல நாம் பார்க்கலாம். பல பாசுரங்கள் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உன்னித்து மத்தொரு தெய்வம் தொழால் அவனை அல்லால் அப்படிங்கிற திருவாய்மொழி பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய வியாக்கியான ஈட்டிலே ராமாயண ஸ்லோகம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அனன்ய தெய்வத்வம் அப்படிங்கிற ஸ்லோகம். சீதா பிராட்டி சக்கரவர்த்தி திருமகனை ஒழிய ஒரு தெய்வம் அறியாள். அதுபோல நம்மாழ்வாரும் கண்ணனை அல்லால் தெய்வம் அறியார், கண்ணன் அல்லால் தெய்வம் இல்லை, நம் கண்ணன் கண் அல்லது இல்லையோர் கண்ணே என்றும், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு ஆழ்வார் கண்ணனையே தாரகனாகவும் போஷகனாகவும் போக்கியனாகவும் கொண்டார் அப்படிங்கிறது இங்கே தெரிகின்றது. இது பரமைக்காந்தியம். இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மாசு துர்லபஹா அப்படின்னு கீதாச்சாரியன் எம்பெருமான் தானே வாக்கு அருளியிருக்கின்றான். வாசுதேவ ஏவ மம பரம பிராபியம் பிராபகம் ச அந்யதபியன் மனோரதிவர்த்தி ச ஏவ மம தத் சர்வம் இதி மாம் பிரபத்யதே மாம் உபாஸ்யதே ச மகாத்மா மகா மனாஹான்னு எம்பெருமானார் அருளி செய்த கீதா பாஷ்யத்தையும் நாம் பார்க்கும் பொழுது இந்த விஷயம், இந்த பொருள் நமக்கு நன்னாக கிடைக்கின்றது. தத்சம் ஸ்லேஷ வியோகைக்க சுக துக்கஹா என்று வைஷ்ணவ லட்சணமாக ஆளவந்தாரே காட்டியிருக்கார். ஆழ்வார் பகவத் சம்ஸ்லேஷத்திலே ஆனந்தித்திருக்கிறதும் பகவானோடு பிரிந்திருக்கக்கூடிய சமயத்துல கிளேசப்படுவதும் அவருடைய பாசுரங்களிலே பார்க்கலாம். ஊனில் வாழ் உயிரே வீத்திருந்து இருத்தும் வியந்து வாயும் திரையுகளும் ஆடி ஆடி கங்குலும் பகலும் பதிகத்துல பகவத் விக்கிரகத்தாலே ஆழ்வார் கிளேசப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். மேலும் பாகவத லட்சணத்தை பகவத் தியான யோகோக்தி வந்தன ஸ்துதி கீர்த்தனைகி லப்தாத்மான்னு ஆழ்வார் ஆளவந்தார் அருளி செய்திருக்கார். அப்போ ஸ்ரீ பாகவதத்துல பாதௌ நிருணாந்தௌ திரும ஜன்மபாஜௌ க்ஷேத்ராணி நானு விரஜதோ ஹரேர்யௌ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி திவ்ய தேச யாத்திரை செய்வதே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் என்று காட்டுகின்றார்கள் பூர்வர்கள். திவ்ய தேச யாத்திரை செய்வதே ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம்னா அப்ப திவ்ய தேச யாத்திரை செய்யாதவன் அவனுடைய கால் எப்படிப்பட்டது? மரக்கால் என்று பாகவதம் சொல்றதுங்கிறத சுவாமி தேசிகன் இங்கே அருளி செய்கின்றார்.
பாதௌ நிருணாம்தௌ திருமஜன்மபாஜௌ க்ஷேத்ராணி நானு விரஜதோ ஹரேர் யௌ அப்படின்னு. அப்ப ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் சொல்லும் இடத்துல பிள்ளை உலகாரியன் உகந்தருளின நிலங்களிலே பிரவணனாய் அப்படின்னு அருளி செய்திருக்கார். ஆக ஆளவந்தார் திருவுள்ளப்படி நாமும் திவ்ய தேச பிராவண்யம் வேண்டும், திவ்ய தேசத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய அர்ச்சாமூர்த்தி இடத்துல பிராவண்யம் வேண்டும், அருளிச் செயலிலே பிரேமமும் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல பூர்வர்கள் காட்டுக் கொடுக்கிறார்கள். இது இந்த குறிப்பு சுவாமி வேளுக்குடி வரதாச்சாரியார் சுவாமியினுடைய குறிப்பிலிருந்து இன்று நாம் அனுபவித்தோம். இதே இந்த மரக்கால்னு சொல்லும்படியான ஒரு பாசுரம் பெரிய திருமொழியிலே கண்ணப்பறைக்கரங்க கண்டவர்த்தம் கண்களிப்ப மண்ணில் மரக்கால் கூத்தாடினான் காணேடி, மண்ணில் மரக்கால் கூத்தாடினான் ஆகிலும் என்னும் அறிய இனிமையோர்க்கும் சாழலே, இமையோர்க்கும் சாழலேன்னு சொல்றார். கிருஷ்ணாவதாரத்துல 4 சந்திகள்ல நின்று மரக்கால் கூத்தாடினான் அப்படின்னு சொல்லி ஏசி பேசக்கூடிய தோழியினுடைய பாசுரம். அப்ப மரக்கால் கூத்து அப்படின்னா என்ன? குடங்களை எடுத்து எரிந்து ஆடுவதொரு கூத்து, அதுபோல மரக்கால்களை எடுத்து எரிந்து ஆடுவதொரு கூத்து, அதுக்கு மரக்கால் கூத்துன்னு சில பேர் சொல்லுவார்கள். மரத்தை காலிலே கட்டி ஆடினான் கான்னு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். அப்ப இதுக்கு சேர பொருள் சொல்ல வேண்டும் அப்படின்னா, மிக நீளமான ஒரு கொம்பை நிலத்திலே நிறுத்தி அதன் மேல கால் கட்ட விரலை ஊன்ற வைத்து கொண்டு அந்தரத்துல ஆடுவதொரு கூத்து மரக்கால் கூத்து அப்படின்னு சொல்றார்கள். அப்படி இப்படி மரக்கால் கூத்தாடுகிறவனையா தோழி நீ பரமபுருஷனாக சொல்றாய் அப்படின்னு ஒரு தோழி ஏசி கேட்க, இமையோர்க்கும் அரியவனான பெருமானிவன் என்று அறிந்திலையா, அப்படிப்பட்டவனுக்கு உண்டான தாழ்வு குணமே அன்றி இது குறை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இன்னொரு தோழி சொல்றாள். ஆக இந்த இடத்துல மரக்கால்னு சொல்றது மரக்கட்டைகளை காலிலே கட்டி ஆடினான்னு. அப்போ நாம் பார்த்தது திவ்ய தேச பிராவண்யம், திவ்ய தேசங்கள்ல அர்ச்சாமூர்த்தியா எழுந்தருளியிருக்கிற எம்பெருமானிடத்துல பிராவண்யம், அருளி செயல்கள்ல பிராவண்யம், இது இல்லாதவர்களுக்கு இருக்கக்கூடிய கால்கள் மரக்கால்கள் அப்படின்னு சொல்றார். ஆக மரக்கால் அப்படிங்கிறத பாசுரத்திலேயும் அழகான ஆளவந்தார் கீதார்த்த சங்கிரகத்தின் மூலமாகவும் இன்று நாம் அனுபவித்தோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.